அதே போல rb udhayakumaருடைய வரலாறு என்ன? அவர் எப்படி அமைச்சரானார், எப்படி எம்எல்ஏ சீட்டு கிடைச்சு, அது அவர் முதல்ல உத்து உணர்ந்து பார்த்து பேசணும். அம்மாவுக்கு அடுத்து சின்னம்மாவை தவிர்த்து அதிமுகவின் தலைமையாக யாரையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, edappadi palanisamy சுத்தமா ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. edappadi palanisamy நான் ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்காட்டி போயிட்டே நீ தேவையில்லை. ஆனா edappadi palanisamy சொல்றத பக்கத்துல இருக்கவங்க கேட்க மாட்டேங்கிறான். edappadi palanisamy சொல்றத உதவியாளர் கேட்க மாட்டேங்கிறான். அந்த நிலைமைதான் இந்த ஜெயக்குமார், இந்த உதயகுமார், இந்த kp munusamy போன்ற நாதாரிகளை தவிர்த்து அத்துணை அமைச்சர்களும் கொங்கு மண்டலத்திலே பேர் போன அமைச்சர்களும் சின்னமாட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
rb udhayakumar சசிகலாவை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வாய்ப்பு இருப்பதான்னு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. கருவாடு மீனாகாது, கறந்த பால் மடி புகாது, சசிகலா மீண்டும் அதிமுகவில் இணைய வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அவர் சொன்னது வந்து அவர்களுக்கு தான். இப்ப கருவாடு மீனாகாது, கறந்தபால் மடியேறாதுன்னு சொல்றாரு. இதைத்தான் தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை பார்த்தும் அவருடைய சகாக்களை பார்த்தும் தொடர்ச்சியா வந்து தொண்டர்கள் தீர்ப்பளிச்சிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா 10 தோல்வி பழனிசாமி என்ற ஒரு பட்டத்தை அளித்திருக்கிறார். அவர் வேண்டாம், rb udhayakumar வேண்டாம், அவர் பிரஸ் மீட் சொல்ல புரட்சி தமிழன் சொல்லிக்கலாம். ஆனா பொதுமக்களும் கடக்கோடி தொண்டனும் தொடர்ச்சியா அம்மா பாணியில நீங்க கிடையாது, தலைவர் பாணியில நீங்க கிடையாது, அது சின்னம்மாவை தவிர்த்து வேற யாருக்கும் அந்த இடத்துல வச்சு பாத்திர முடியாது அப்படின்னு தொடர்ச்சியா வந்து இந்த கறந்தபால் மடி சேராது, கருவாடு மீனாகாது, அந்த பழமொழி யார் சொல்லிட்டு இருக்கிறாங்க? இந்த குறிப்பை பார்த்து யார் சொல்றாங்க? அதிமுக கடக்கோடி தொண்டர்களும் பொதுமக்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அது எங்களுக்கு பொருந்தாது, அது எடப்பாடி பழனிசாமியோட அந்த கம்பெனிக்கு பொருந்தும் நான் நினைக்கிறேன்.
இந்த சசிகலா அவர் சார்ந்த சமூகத்துக்கு என்ன பண்ணிருக்காருன்னு கேட்கிறாரு.
முதல்ல rb udhayakumar, நீ எப்படி வந்த, நீ என்ன எப்படி இருந்த, நீ எந்த அளவுக்கு முன்னேறி வந்த, முதல்ல நீ முதல்ல ஒத்து கவனிக்கிற சமுதாயத்தை ஏன் உள்ள திணிக்கிற? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு ஜாதிக்கு அப்பாற்பட்டு, மதத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு தாய் மக்களாகத்தான் அந்த கட்சி இருக்கு. ஆனா இப்பதான் வந்து ஜாதிய அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. அது edappadi palanisamy இருந்தாலும் சரி, rb udhayakumar சரி, இவர்களெல்லாம் ஜாதி அரசியல் பண்றாங்க. அப்ப என்ன பண்ணிருக்கீங்கன்னு, நீ என்ன பண்ணிருக்க, உனக்கு சின்னம்மா என்ன பண்ணிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னம்மா என்ன பண்ணாங்க என்பதை மக்கள் அறிவார்கள். அதை சொல்ல தேவையில்லை. இப்ப உங்களுடைய தலைவர், நான் என்ன சொல்ல, நீ பொதுச் செயலாளர் சொல்ற, புரட்சி தமிழன் சொல்றிய, இந்த தொடர்ச்சியா வந்து 10 தோல்வி பழனிசாமி என்பவரை புரட்சி தமிழன் சொல்லிட்டு இருக்கீங்க. அவருக்கு என்ன பண்ணாங்க சின்னம்மா என்பதை நீங்க விளக்க வேண்டும். அதே போல rb udhayakumaருடைய வரலாறு என்ன, அவர் எப்படி அமைச்சரானார், எப்படி எம்எல்ஏ சீட்டு கிடைச்சு, அது அவர் முதல்ல உத்து உணர்ந்து பார்த்து பேசணும். இவர்கள் பேச்சுக்கெல்லாம் நாங்கள் செவிசாய்ப்பதில்லை. ஊடகங்கள் அழைக்கிறீர்கள், கண்டிப்பா அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஆகவே அவருடைய பேச்சுக்கு அவருக்கு பொருந்தும், அவருடைய தலைமைக்கு பொருந்தும், எங்களுக்கு பொருந்தாது. சின்னம்மா அவர்கள் அம்மா வழி வந்தவர்கள். எங்களுக்கு ஜாதி பேதம் கிடையாது, மத பேதம் கிடையாது. எங்க சென்றாலும் இப்ப பாருங்க, மக்கள் பயணத்துல சின்னம்மாவுக்கு எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. ஜெயா டிவில ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க இந்த பாயிண்ட் அப்படின்னு, எந்த ஒரு ஏற்பாடும் இல்லாம பல்லாயிரக்கணக்கான மக்கள் சின்னம்மாவை வரவேற்கிறாங்க, பொதுமக்களை வரவேற்கிறாங்க. ஆனா நீங்க கூட்டம் போட்டாடா கூலிக்கு ஆள் பிடிச்சு கூட்டம் போடுறீங்க. இந்த எப்படி இந்த மதுரையில மாநாடு நடத்தி கேவலப்பட்டீங்க பாரு, அது மாதிரி கூலிக்கு ஆள் பிடிச்சு கூட்டம் போடுறீங்க. ஆகவே மக்கள் தீர்ப்பளித்துக் கொண்டிருக்கிறார்கள் தொடர்ச்சியாக. அம்மாவுக்கு அடுத்து சின்னம்மாவை தவிர்த்து அதிமுகவின் தலைமையாக யாரையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, edappadi palanisamy சுத்தமா ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ சொலவம் சொல்லிக்கிட்டு இருக்க, சொலவம் கருவாடு மீனாகாது, கறந்தவாள் மடி சேராதுன்னு சொல்ற, இதெல்லாம் உங்களுக்கு தாண்டா பொருந்தும்னு நான் சொல்றேன்.
சசிகலா அவர்கள் வந்து ஏற்கனவே சில சுற்றுப்பயணங்கள் போனாங்க. அந்த சுற்றுப்பயணங்களுக்கு பிறகு எந்த மாற்றமும் அதிமுக ஏற்படலை. இந்த சுற்றுப்பயணம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
தம்பி ஜெயச்சந்திரன், இதுக்கு முன்னாடி வட மாவட்டங்கள்ல முழுக்க சுற்றுப்பயணம் போனாங்க. என்ன தாக்கத்தை ஏற்படுத்தல அப்படின்னு நீங்க கேட்கறீங்க ஒரு ஊடகவியாளர். என்ன தாக்கத்தை ஏற்படுத்தல? தேர்தல் தான் தாக்கம், தொடர்ச்சியான தோல்வி, தொண்டர்கள் ஏத்துக்கல, இதுதான் தாக்கம். எங்கு சென்றாலும் எந்த ஒரு ஏற்பாடு இல்லாம தன்னிச்சையாக வரக்கூடிய தொண்டர்கள் வந்து சின்னம்மாட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, அம்மா நீங்க தலைமை இயக்காம இந்த இயக்கத்துல நாங்க வேலை பார்க்க மாட்டோம், வாக்களிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் அந்த தொண்டருடைய கோரிக்கை ஏற்றுதான் ஒன்றுபடுங்கள் ஒன்றுபடுங்கள் சின்னம்மா தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாங்க. இந்த செவிடுங்களுக்கு, அதுதான் காது கேட்டு கூட செவிடு மாதிரி நடிக்கிறவங்களுக்கு ஏதாவது தெரிய போதா தம்பி? காது கேட்டு கூட செவிடு மாதிரி நடிக்கிறவனுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதனாலதான் மக்களை சந்திக்கிறாங்க, மக்களுடைய குறைய கேட்கிறாங்க, மக்கள் பேவாரியாக. அதுதான் எந்த ஒரு ஏற்பாடும் இல்லாம. இப்ப அரசியல் கட்சிகள் கூட்டம் போட்டா ஒரு ஏற்பாடு பண்ணுவாங்க, ஆனா சின்னம்மா அந்த ஜெயா தொலைக்காட்சியில மட்டும்தான் அறிவிப்பு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். அந்த சின்னம்மாவுடைய லெட்டர் பேட்ல எழுதி அனுப்புறாங்க, அவ்வளவுதான். ஆனா தன்னிச்சையாக ஒரு ஏற்பாடை பண்ணி ஒவ்வொரு இடத்திலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வரவேற்கிறாங்கன்னா, இந்த சொலவம் rb udhayakumar சொன்ன அந்த சொலவம் சொன்னார்ல, எங்க ஊர் பாசையில சொலவம்னு சொல்லுவாங்க, இது பேரு கருவாடு மீனாகாது கறந்த பால் மடித்தர, அது உங்களுக்கு தாண்டா பொருந்தும், உங்களுக்கு தான் பொருந்தும். பச்சை துரோகிகளே, பச்சோந்திகளே, அது உங்களுக்கு தான் பொருந்தும் நான் சொல்றேன்.
இப்போ திரு OPS அவர்களும் இன்னைக்கு பேசியிருக்காரு, அதிமுக எல்லாருமே ஒன்னா இணையணும் அப்படிங்கிறத பேசியிருக்காரு. சசிகலா, OPS போன்றவர்கள் பேசுறாங்க. ஆனா edappadi palanisamy இறங்கி வர மாதிரி தெரியலையே. அவர் வந்து தொடர்ந்து வாய்ப்பே இல்லைங்கிறதான் சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை, ஒரு விஷயம், மக்கள் தீர்மானிக்க, மக்கள் அதிமுக என்பது தனிப்பட்ட ஒரு எடப்பாடி பழனிசாமியோட அப்பை வீட்டு சொத்து கிடையாது ஜெயச்சந்திரன். எடப்பாடி பழனிசாமியோட அப்பை வீட்டு பாட்டை வீட்டு சொத்து கிடையாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இது மக்களால் உருவாக்கப்பட்டது, தொண்டர்களால் உருவாக்கப்பட்டது, தொண்டர்களால் கட்டமைக்கப்பட்டது. அந்த மக்களுடைய விருப்பம்தான் புரட்சித்தாய் சின்னம்மா அவங்க தலைமையேற்கன்னு சொல்றாங்க. இல்லைன்னா வெற்றி என்ற பேச்சுக்கு இடமில்லை அப்படின்னு தான் தீர்ப்பளிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படின்ற போது அண்ணன் OPS அவர்கள் இதை அறிந்து கொண்டார், அதே போல அண்ணன் டிடி அவர்கள் இதை அறிந்து கொண்டார்கள், அதே போல எடப்பாடி பழனிசாமியோட இருக்கக்கூடிய முக்கிய அமைச்சர்களும் அறிந்து கொண்டுதான் சேலத்தில் சென்று அவருடைய வீட்டில் சென்று ஒரு கண்டிஷனா பேசிட்டு வந்திருக்கிறாங்க. கட்சி ஒன்று விடாமல் நம்ம மண் எடுக்க முடியாது தமிழ்நாட்டுல. ஏன்னா வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் என்பது தொண்டர்களுக்கான தேர்தல். ஏன்னா நம்ம வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் நிக்கிறோம், அமைச்சராக, அது வேற கணக்கு. ஆனா தொண்டர்களுக்கு உண்டான தேர்தல் இது உள்ளாட்சி தேர்தல், கிராமப்புற உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல். இந்த தேர்தலில் தொண்டர்களுடைய விருப்பம் ஒண்ணு சேரணும், சின்னம்மா தலைமையேற்கணும் அப்படின்னு இந்த கோரிக்கை வருது. இதுக்கு நம்ம ஏதோ ஒரு முடிவெடுத்தாகணும் அப்படின்னு சேலத்துல அவர் வீட்டிலே போய் கோரிக்கை வச்சார். அப்படின்ற போது அதுக்குண்டான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. edappadi palanisamy நான் ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன், ஏத்துக்காட்டி போயிட்டே இரு, நீ தேவையில்லை. இது தொண்டர்களுடைய இயக்கம், இது தனி மனிதன் இந்த இயக்கத்தை ஆக்கிரமிப்பு பண்ண முடியாது. அதனுடைய வெளிப்பாடுதான் எங்கு சென்றாலும், சின்னம்மா எங்கு சென்றாலும் அங்கு தொண்டர்களுடைய, அதுதான் சொல்ற கடலலை மாறி தொண்டர்கள் தன்னிச்சையாக அதிமுக கொடியை பிடிச்சிட்டு வாங்க, கழகத்தினுடைய பொதுச்செயலாளரை வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாங்க.
இல்ல, இப்போ நீங்க பொதுவாகவே எடப்பாடி பழனிசாமியை வந்து 10 தோல்வி பழனிசாமின்லாம் சொல்றீங்க. அதிமுக வந்து தோல்வியை சந்திக்காத இயக்கமா? 96 தேர்தலில் ஒரு தோல்வி அடைஞ்சாங்க. அதன் பிறகு 98 அந்த வெற்றிகள் வந்து வந்துகிட்டே தானே இருந்துச்சு. நீங்க ஏன்னா இது மட்டும் குறிப்பிட்டு பேசுறீங்களே, என்ன காரணம்?
இல்ல, ஒரு விஷயம் ஜெயச்சந்திரன், தோல்வி இல்லாத அரசியல் கட்சியே கிடையாது. தோல்வி வரலாம், ஒரு முறை வரலாம், பல முறை மறுமுறை வரலாம். அப்படின்னா ஒரு ட்ரிப் தோத்துட்டாங்க, மறுமுறை ஜெயிப்பாங்க, அதுக்கு ஒரு ட்ரிப் தோத்துட்டாங்க ஜெயிப்பாங்க. ஆனா தொடர்ச்சியாக தோல்வி வரலாறே கிடையாது. அப்படி ஒரு இயக்கம் வந்து ஒரு ஆண்ட இயக்கம், இந்தியாவில் மூன்றாவது இயக்கமாக பேசப்பட்ட ஒரு இயக்கம், இந்த இயக்கம் 10 தோல்வி அடைந்திருக்கிற அப்படி ஒரு வரலாறு இல்லையே அதிமுகவுல. அந்த வரலாறை கொண்டு வந்தது யாரு? எடப்பாடி கம்பெனி தானே, edappadi palanisamy தானே. அத உத்து உணர்ந்து பார்க்கணும், என்ன குறை நம்ம மேல, என்ன பிழை நம்ம மேல அப்படின்னு உத்து உணர்ந்து பார்த்தா வேலை முடிஞ்சு போச்சு. அதைத்தான் தொண்டர்கள் சொல்றாங்க, அதைத்தான் பொதுப்படையான மக்கள் சொல்றாங்க. இப்ப தமிழகத்தை பொறுத்தளவுக்கு ஒண்ணு அதிமுக அல்லது திமுக, இந்த ரெண்டு இயக்கத்தையும் மாறி மாறி பொதுமக்கள் வாக்களிப்பாங்க. பொதுமக்கள், கட்சிக்கு அப்பாற்பட்டு பொதுமக்கள் வாக்களி. அந்த பொதுமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஒன்றுபடுங்க, அம்மாவுக்கு அடுத்தது சின்னம்மாவை தான் அந்த கட்சியோட நிர்வாகத்திறன் அவங்கள்ட்ட இருக்கு. கடக்கோடி தொண்டை, அதான் தலைமை என்ன தீர்மானிப்பதோ கடக்கோடி தொண்டை அதை செயல்படுத்துவான், அதை கடைபிடிப்பான். ஆனா edappadi palanisamy சொல்றத பக்கத்துல இருக்கவங்க கேட்க மாட்டேங்கிறான். எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்றத உதவியாளர் கேட்க மாட்டேங்கிறானா. அந்த நிலைமைதான். அப்படிதான் அவர் சொன்னாரு. நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சவன் என்ன சொன்னாரு? 70% பேர் எனக்கு வேலை பார்க்கல, 70% பேர் எனக்கு துரோகம் பண்ணிருக்கேன்னு சொல்லிருக்காரு. இவரே ஒரு துரோகி, உனக்கு துரோகம். இப்ப துரோகிக்கு துரோகம் தானே பண்ணுவாங்க.
இது அடுத்த கட்டமா எங்க தான் போக போகுது? நீங்க ஒன்றிணைக்கணுன்ற முயற்சி ஒரு பக்கம் எடுக்கப்படுது, இன்னொரு பக்கம் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அவங்க. எங்க போய் முடிய போகுது இதெல்லாம்?
கண்டிப்பா மக்கள் சரியா இருக்கிறாங்க, தொண்டர்கள் சரியா இருக்கிறாங்க. நான் வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னாடி edappadi palanisamy கிட்ட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களும் நிர்வாகிகளும் நல்ல முடிவை எடுத்திருக்காங்க. சின்னம்மாட்ட தொலைபேசியில பேசிட்டு இருக்கிறாங்க, அனைவருமே பேசிட்டு இருக்காங்க. பேர் சொல்ல விரும்பல, ஊடகத்தில் நான் பேச சொல்ல முடியாது. அத்தனை அமைச்சர் ஒரு சில நாதாரிகளை தவிர்த்து, இந்த ஜெயக்குமார், இந்த உதயகுமார், இந்த kp munusamy போன்ற நாதாரிகளை தவிர்த்து அத்தனை அமைச்சர்களும், கொங்கு மண்டலத்திலே பேர் போன அமைச்சர்களும் சின்னம்மாட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்க, தொலைபேசியில பேசிட்டு இருக்கிறாங்க. சரியாயிடும் கண்டிப்பா. edappadi palanisamy என்ற ஒரு சுயநலவாதியை கூட மன்னித்து ஏற்கக்கூடிய பக்குவத்தில் சின்னம்மா இருக்கிறாங்க, தொண்டர்களும் இருக்கிறாங்க. நல்ல முடிவுக்கு வர வேண்டும் என்றுதான் edappadi palanisamy சொல்றேன். இல்லைன்னா அனைவரும் ஒன்றிணைந்து எடப்பாடி பழனிசாமியை தனித்து விட போறது உறுதி.
இப்போ இன்னொரு பிளவுக்கு தயாராகுது அதிமுக.
இல்லை, கண்டிப்பா அதிமுகவில் இப்ப அதிமுக சொல்றது யாரு? நாங்க தான் உண்மையிலே தொண்டர்கள் ஆதரவோடு நாங்க தான் உண்மையான அதிமுக. இப்ப நீதிமன்ற தீர்ப்பையும் தேர்தல் ஆணையத்துடைய முடிவும் வச்சுக்கிட்டு புதிதாக நியமிக்கப்பட்டு புதிதாக பொறுப்பு போட்ட அந்த எடப்பாடி குழுவுக்கு தான் சொல்ல விரும்புறேன், அவங்க அதிகாரத்துக்கு வரணும்னா வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. ஏன்னா எடப்பாடி கம்பெனியில் இருக்கக்கூடிய ஊருக்கு ரெண்டு பேர் இருப்பாங்க வைங்களேன், ரெண்டு பேர் கூட என்ன நினைக்கிறா, நம்ம கட்சி நம்ம தலைவர் அதிகாரத்துக்கு வந்தா தானே நம்ம காலை தூக்கி நடக்க முடியும்னு நினைக்கிறான். அந்த ஊருக்கு ரெண்டு பேர் கூட அதான் நினைக்கிறான். அப்படின்ற போது ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. edappadi palanisamy முடிவுக்கு வராரோ வரலையோ அது அப்பாற்பட்ட விஷயம். அது அவருடைய சொந்த சுயநலமா அவர் சிந்திச்சு எங்கிட்டு போனாலும் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அனைவரும் ஒன்றிணைந்த அதிமுகவாக, அனைவரும் ஒருங்கிணைத்த ஒரு தலைவியாக அம்மாவுக்கு அடுத்தபடியா சின்னம்மா அவர்கள் கட்சியை வழிநடத்த போகிறார். கூடிய விரைவில் அது நடக்கத்தான் போகிறது. இதே Times of India ஊடகத்துல நம்ம பேசதான் போறோம்.
என்ன டைமிங் சார்? டைம் ஃப்ரேம் ஏதாவது வச்சிருக்கீங்களா? இவ்வளவு நாளுக்குள்ள கட்சி ஒன்றிணைந்துரும் அப்படின்னு ஏதாவது டைம் இருக்கா?
வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னாடி ஒருங்கிணைந்த அதிமுகவின் பொதுச் செயலாளராக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் செயல்படுவாங்க. வரக்கூடிய அந்த தேர்தலில் நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி தேர்தலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றியை கொண்டு வரும் என்ற நம்பிக்கையோடு, பொதுமக்களுடைய கோரிக்கையோடு சின்னம்மா கட்சியை நிர்வாகம் செய்வாங்க. அதுல எந்த மாற்றம் இல்லை. அதை பத்தி நம்ம பேசுவோம்.
நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.